நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயசீலன். அடுத்து வரப்போற டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுகளுக்காக நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்து தமிழுக்காக நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் என்ன புத்தகத்திலிருந்து இருக்க போகுதுன்னா, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா. இந்த புத்தகம் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா ஒருமை பன்மை. அதாவது இந்த மூவிட பெயர்கள்ல ஒருமை பன்மையை வச்சு எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் ஒருமை பன்மையை அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இடப்பெயர்களை ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்னு பிரிப்போம். தன்மை, முன்னிலை, படர்கை அப்படின்னு பிரிப்போம். ஓகேங்களா? தன்மை, முன்னிலைன்னு பிரிப்போம். அடுத்ததா படர்கை அப்படின்னு மூன்றாக பிரிப்போம். அதுல தன்னை குறிக்கும் பெயர் தான் தன்மை. ஓகேங்களா? என்னையே நான் குறிச்சுக்கிட்டேன் அப்படின்னா நான், யான். ஓகேங்களா? இந்த மாதிரி என்ன நான் குறிச்சுக்கிட்டேன்னா அது தன்மை. ஓகேங்களா? முன்னிலை அப்படின்னா எனக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தரை நான் குறிப்பிடுறேன். நீ, நீங்க இப்படிலாம் சொல்றோங்களா, இதுதான் என்னன்னு பார்த்தோன்னா முன்னிலை. படர்கைனா என்னையும் நான் குறிக்காம எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களையும் குறிக்காம யாரோ ஒருத்தரை பத்தி, என் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தரை பத்தி நான் பேசுறேன்னா அவங்க, அவர்கள், ஓகேங்களா, அவர் இப்படி பண்ணாரு, இவர் இப்படி பண்ணாரு அப்படின்னு நம்ம என்னையும் குறிக்காம எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களையும் குறிக்காம வேறு யாரோ ஒருத்தரை பத்தி பேசுறது படர்கை, படர்கை பெயர். ஓகேங்களா? இதுல கொடுத்துருக்கிற டெஃபினிஷன் பார்ப்போம். தன்மைனா என்னது? என்ன நானே குறிச்சுக்கிட்டேன்னா, என்னை பத்தி நானே பேசிக்கிட்டேன்னா அது தன்மை. முன்னிலைனா எனக்கு முன்னாடி இருக்கிற யாரோ ஒருத்தரை பத்தி பேசுறேன்னா அது முன்னிலை. படர்கைனா என்னை பத்தியும் பேசாம எனக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தரை பத்தியும் பேசாம வேறு யாரோ ஒருத்தரை பத்தி பேசுறது படர்கை. இதுதான் மூவிட பெயர்கள். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் தன்மைக்கான டெஃபினிஷன் பார்ப்போம். தன்னை குறிக்கும் பெயர் தன்மை பெயர். இதுல தன்மையிலே என்னென்ன இருக்குன்னா தன்மையிலையும் ஒருமை இருக்கு, தன்மையிலையும் பன்மை இருக்கு. ஒருமைனா ஒரே ஒரு விஷயத்தை பத்தி குறிக்கிறது. ஓகேங்களா? நான் மட்டும் அப்படின்றது என்னை மட்டும் குறிக்குதுங்களா? அப்படி என்னை மட்டும் குறிச்சா அது ஒருமை. நான், யான், நான் யூஸ் பண்ணலாம், அல்லது யான் என்பதும் ஒருமை. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷன்ல யான் கூட வச்சு சொல்லு கொடுக்கலாம். ஸோ நான் என்பதும் ஒருமை, அதே மாதிரி யான் என்பதும் ஒருமை. ஓகேங்களா? தன்மையில ஒருமை. அதே மாதிரி தன்மையில பன்மை பாருங்க. நாம், யாம், நாங்கள், நாங்கள் பந்து விளையாடினோம், நாங்கள் மட்டை பந்து விளையாடினோம், நாங்கள் ஓடி விளையாடினோம். ஸோ தன்மை தான் எங்களை தான் குறிக்குது. ஆனா அதுலயே நாங்கள் அப்படின்றது நிறைய பேர்களை குறிக்கிறதால அது பன்மை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நான்னா ஒருமை. ஓகேங்களா? நான்னா ஒருமை, அதுவே நாம்னா பன்மை. புரியுதுங்களா? நான் இன்னும் வந்தா ஒருமை, இம்மு வந்தா பன்மை.
ஓகேங்களா? அடுத்ததா யான்னு வந்தா ஒருமை. ஓகேங்களா? இன்னு வந்தா ஒருமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்ல இன்னு வருதுங்களா? ஸோ இது ஒருமை. யான்ல இன்னு வருதுங்களா? அப்படி வந்தா இதுவும் ஒருமை. அதுவே நாம் யாம் இம் வருதுன்னா அது பன்மை. நாங்கள் இதுவும் பன்மை. ஓகேங்களா? நான் யான் ரெண்டு வந்தா ஒருமை. அதுவே நான் யாம் இப்படி வந்தா இது பன்மையை குறிக்கும். ஓகேங்களா? நாங்கள் இது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் என்ற சொல் பன்மையில தான் வரும். நம்ம கன்ஃபியூஷனே எங்க வரும்? நான் யான்லையும் இந்த நாம் யாம்லையும். ஓகேங்களா? திரும்பவும் சொல்றேன், நான் இன்னு வந்தா ஒருமை, யான்ல இன்னு வந்தா ஒருமை, யாம் ஓகேங்களா நாம் யாம் இம்மு வந்தா பன்மை. கிளியருங்களா? அடுத்ததா முன்னிலைக்கு வருவோம். முன்னிலைன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், நமக்கு முன்னாடி இருக்கிற யாரோ ஒருத்தரை பத்தி பேசுறது முன்னிலை. அதுல முன்னே இருப்பவனை குறிப்பது முன்னிலை பெயர். இதுல பாருங்க, முன்னிலை ஒருமை நீ, முன்னிலை பன்மை நீர், நீங்கள். ஓகேங்களா? நாங்கள் எப்படி பன்மையில வந்துச்சோ அதே மாதிரி நீங்கள், நீ. ஓகேங்களா? நீ இப்படி பேசக்கூடாது, நீ இதை பண்ணு. ஓகேங்களா? நீ பந்து விளையாடு. இந்த மாதிரி முன்னாடி இருக்கிற ஒரு விஷயத்தை குறிக்கிறது முன்னிலை. அதுலே நீன்னு வரும், நீ இருந்தா அது ஒருமை. அதுவே நீர், நீங்கள் இருந்தா பன்மை. சிம்பிள். அடுத்ததா படர்கை. படர்கைனா நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். படர்கை பெயர் என்பது தன்னையும் அல்லாமல் தன் முன்னிருப்பவனையும் அல்லாமல் வேறு இடம் பார்த்து படம் படர் வேறு இடம் படர்ந்து குறிக்கும் பெயராகும். அதாவது எனக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பத்தி நான் பேச மாட்டேன், என்னை பத்தி நான் பேச மாட்டேன், இன்னொருத்தரை பத்தி பேசுறது தான் என்னன்னா படர்கை. இன்னொருவரை குறித்தால் அது படர்கை. எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, அவன் அவன் நேற்று வந்தான். ஓகேங்களா? அவன் என்பது எனக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தரும் இல்லை, என்னை பத்தி இல்லை. ஸோ வேறு யாரோ ஒருத்தரை பத்தி பேசுறது. அதே மாதிரி அவன், அவள், அது. அவன், அவள், அது. அதுலயே படர்கையில இது இப்போ நம்ம பார்த்த அவன், அவள், அது எல்லாமே என்னன்னு பார்த்தோம்னா ஒருமை. அதுவே பாருங்க, அது என்பது ஒருமையா பன்மையா? ஓகேங்களா? கன்ஃபியூஷன் வந்துடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்தா ஒருமை, அதுவே அவை அப்படின்னு வந்துச்சுன்னா பன்மை. அவர், ஓகேங்களா? அவர், அவர்கள், அவர், அவர்கள். இது என்ன எதில் வரும்னா பன்மையில வரும். ஓகேங்களா? நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதே கன்ஃபியூஷனே எங்க வரும்னு பார்த்தோம்னா அவன் அவள்லாம் நம்ம போட்டுருவோம் ஒருமைன்னு. அது என்னன்னு கன்ஃபியூஷன் வரும். அது என்பது ஒருமை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என்பது ஒருமை. அதே மாதிரி அவர் என்பது ஒருமையில வரும்னு நினைச்சிடக்கூடாது. அவர் என்பது படர்கையில வர பன்மை. ஓகேங்களா? அவர் என்பது பன்மை, அது என்பது ஒருமை, அவை என்பது பன்மை.
அவை என்பது அக்ரிணையை குறிக்கும். ஓகேங்களா? அவை. ஓகேங்களா? அவை என்பது அக்ரிணை. அவர் அவர்கள் என்றது யாரோ ஒரு மனிதர்களை பத்தி சொல்றதா இருக்குங்களா? ஸோ உயிருள்ள ஒரு பொருள், மனிதரை தவிர மற்ற எல்லாமே அக்ரிணை. ஓகேங்களா? மனிதராக இருந்தால் மட்டும்தான் உயர்திணைன்னு சொல்லுவோம். ஸோ அவர் அவர்கள் என்பது யாரோ ஒரு பர்சனை குறிக்கிறதால அது உயர்திணை. அவை என்பது அக்ரிணையை குறிக்கும். இதில் நமக்கு தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் யான், நான் வந்தா ஒருமை, இன்னு வந்தா ஒருமை, யான்னு இன்னு முடிஞ்சா அதுவும் ஒருமை. அதே இம்முல முடிஞ்சா நாம் யாம் முடிஞ்சா பன்மை. அடுத்ததா முன்னிலை ஒருமையில நீ என்பது ஒருமை, நீர் என்பது பன்மை, நீங்கள் என்பது பன்மை. அடுத்ததா இங்க வருவோம். அவன் அவள். ஓகேங்களா? இது படர்கையில ஒருமை. அதுலேயே அது என்பது படர்கையில ஒருமை, அதுவே அவை என்பது படர்கையில பன்மை. படர்கையில பன்மை. ஓகேங்களா? டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? இப்போ டிஃபரன்ஸோட படிச்சு வச்சிங்கன்னா தான் மாற்றி மாற்றி எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். நான் யான். ஓகேங்களா? இதில் இன்னில் முடிஞ்சா அது ஒருமை. ஓகேங்களா? தன்மையில ஒருமை. அதுவே நாம் யாம்ல முடிஞ்சா அது பன்மை. அதே மாதிரி அது எதில் வரும்னு சொல்லுங்க, யோசிங்க. அது என்பது படர்கையில வர ஒருமை, அதுவே அவை என்பது படர்கையில வர பன்மை. ஓகேங்களா? அவை. அடுத்ததா சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, கீழே பாருங்க. அது இல்லாம தான் தாம் எல்லாம் என்பன பொது பெயர்கள். தான் தாம் என்பது பொது பெயராக வரும். கீழே எக்ஸாம்பிள்ல பாருங்க, நீ தான் செய்தாய். ஓகேங்களா? நீ என்பது என்ன? ஒருமை. ஸோ நீ தான் செய்தாய் என்பது ஒருமை. நீ தான் செய்தா, நீ தாம் செய்தீர். அப்போ நீர் என்பது எதை குறிக்கும்? நம்ம இங்க பார்த்தோம், நீர் என்பது பன்மை, முன்னிலையில வர பன்மையை குறிக்கும். ஸோ நீர் என்பது பன்மை. நான் தான் செய்தேன், இன்னில முடியுதுங்களா? இன்னில முடிஞ்சா பாருங்க, இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்டு இதுல எது பன்மை அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடும். நான் தான் செய்தேன், நாம் தான் செய்தோம். இதுல நம்ம வச்ச சின்ன இன்ட் என்னன்னா இன்னு நான். ஓகேங்களா? அப்போ முடிஞ்சா இது ஒருமை. அப்போ நான் தான் செய்தேன் என்பது ஒருமை, நாம் தான் செய்தோம் இம்முல முடிஞ்சிருக்கு, இது பன்மை. ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாங்களா? அடுத்ததா பாருங்க, அவன் தான் செய்தான், அவன் வந்துடுச்சு. ஸோ இது ஒருமை. அவர் தாம் செய்தார், இங்க அவர் பார்த்தோங்களா? ஸோ அவர் தாம் செய்தார். அப்போ அவர் என்பது என்னன்னு பார்த்தோம்னா அது பன்மை. அடுத்தது அவள், அவன் அவள், நம்ம பார்த்தோங்களா? அவன் அவள், அப்ப இதுவும் என்னன்னா ஒருமை, அவள் தான் செய்தாள். அடுத்து அவர்கள் தாம் செய்தார்கள், அவர்கள் ஓகேங்களா? இதுலயே நமக்கு தெரிஞ்சிச்சு அவர்கள் என்பது என்னன்னா இதுவும் பன்மை. அடுத்ததா பாருங்க, அதுதான் ஓடியது, அது என்பது என்னது? ஒருமை. அதுவே அவை, அவைன்னு வந்தா என்னன்னு பார்த்தோம்னா அது பன்மை. அப்ப அவைதான் ஓடினா என்பது பன்மை. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டு கூட டிஃப்ரெண்டா கொடுத்துட்டு இதுல எது சரியான விடை அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்றால் ஒருமை, அவை வந்தால் பன்மை.
அடுத்ததான் பாருங்க, நாங்கள் எல்லாம் படித்தோம், நீங்கள் எல்லாம் விளையாடினீர்கள், அவர்கள் எல்லாம் உண்கிறார்கள், அவையெல்லாம் ஓடின. ஓகேங்களா? சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததா தான் என்பது ஒருமைக்கு மட்டும் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. தான் அப்படின்ற சொல் பாருங்க எங்க வருது பாருங்க, ஒருமையில மட்டும்தான் இருக்கு. இங்க இருக்கிற தான் எல்லாமே எதில் வருது? நம்ம நீ, நான், அவன், அவள், அது. இதை தான் நம்ம இதற்கு முன்னாடி பார்த்தோம் எக்ஸாம்பிளா. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற இன்ட் என்னன்னா தான் என்பது ஒருமைக்கு மட்டுமே வரும். அடுத்ததா பாருங்க, தாம் எதுக்கு வந்திருக்கு? பன்மைக்கு மட்டும்தான் வருது. ஸோ இந்த இடத்துல ஏதாச்சும் நமக்கு வார்த்தைகளை மாத்தி கொடுத்துருந்து அதை பிழை நீக்கி எழுதுக அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா நம்ம கரெக்டா எழுதுறதுக்கு ரெண்டு இன்ட்டு இருக்கு. ஒன்று ஒருமைக்கு நீ, நான், அவள், அவள், அடுத்ததா அது. ஓகேங்களா? இந்த மாதிரி சொற்கள் வரும். அதுவே நீர், நாம், அவர், அவர், அவை, இது மட்டும் அல்லாமல் தாமும் சேர்ந்து வந்தால் தாம் என்பது பன்மைக்கு மட்டுமே வரும். தான் என்பது ஒருமையை மட்டும் குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. தான்னா ஒருமை, தாம்னா பன்மை. ஓகேங்களா? அடுத்ததா எல்லாம் என்பது தன்மை முன்னிலை படர்கை பன்மைகளில் வரும். எல்லாம் என்ற சொல் இந்த மூணு இடத்திலே வரும். தன்மையிலே வரும், முன்னிலையிலே வரும், படர்கை பன்மைகளில் வரும். அடுத்ததா பாருங்க, நீர்தான், அவர்தான், அதுவெல்லாம் என்று எழுதுவது தவறு. ஓகேங்களா? நீர் தாம். ஓகேங்களா? நீர் என்பது என்ன? பன்மை. அப்போ பன்மைக்கு என்ன வரணும்? நீர் தான் வரக்கூடாது. இப்பதான் நம்ம பார்த்தோம் பன்மைக்கு என்னதான் வரணும்? தாம் தான் வரணும். ஸோ நீர் தாம். அவர் தான், அவர் என்பதும் பன்மை. ஸோ அவர் தான் வரக்கூடாது, அவர் தாம். அடுத்தது அது எல்லாம், அதுவும் வரக்கூடாது. அவை எல்லாம், ஏன்னா அது என்பதுனா ஒருமை குறிக்கும், எல்லாம்ன்றதுனால பன்மைக்கு போயிடுது. ஸோ அவையெல்லாம். ஓகேங்களா? அவையெல்லாம் என்று எழுதுக. சரிங்களா? இதுதான் இந்த மூவிட பெயர்கள்ல இருக்கிற ஒருமை பன்மை. புரியுதுங்களா? அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம்னா அடுத்த வீடியோல நம்ம திணை சார்ந்த விஷயங்களை பார்க்க போறோம். அதாவது உயர்திணை, அக்ரிணை. ஓகேங்களா? திணை, பால், இதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோ பதிவுல பார்ப்போம். இன்னைக்கு இதெல்லாம் ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த இன்ட்டு. ஓகேங்களா? தன்மையில ஒருமைனா நான், யான், அடுத்ததான் நாம், யாம், இதை மட்டும் கூட எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததான் முன்னிலை ஒருமைனா நீ, நீர், நீங்கள், இதை எழுதிக்கோங்க. படர்கைக்கு இந்த இதுவை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இதை எழுதிட்டு இது எக்ஸாம்பிள் வேணும்னா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ரிவிஷன் பண்றப்போ படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் பார்த்தாலே நமக்கு எல்லாமே புரிஞ்சிடும். அடுத்ததான் நீங்க முக்கியமா எழுத வேண்டிய ஒரு டேட்டா இதுதான். தான் என்பது ஒருமைக்கு தான் வரும், தாம் என்பது பன்மைக்கு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தேர்வுக்கு நிச்சயமாக ஒரு புரிதல் அடிப்படையில் நம்ம படிக்கணும்னா இப்படி தான் படிச்சாகணும். இப்படி தான் நீங்கள் நிறைய நாலேஜை கெயின் பண்ணி வச்சீங்கன்னா தான் எக்ஸாமில் கேள்விகள் அவங்க எந்த சோர்ஸ்ல இருந்து வேணாலும் கேட்கட்டும், நம்மளால புரிதல் இருந்தால் எப்பேற்பட்ட கேள்விக்கும் நம்மளால விடையளிக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாலேஜை கெயின் பண்ணுங்க. அவுட் சோர்ஸ் புத்தகம் இந்த புத்தகத்திலிருந்து தான் வரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் நம்மளால புத்தகத்தில் இருக்கிற நாலேஜை நம்மளால கெயின் பண்ணி வச்சுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம கிட்ட யாராச்சும் கொடுத்துட்டு ஒரு கேள்வியே கொடுத்துட்டு கேட்குறாங்கன்னு வச்சுப்போம், நம்மளால ஈஸியா இந்த கான்செப்ட் எனக்கு தெரியுதுப்பா. ஓகேங்களா? இப்போ அஞ்சு அஞ்சு கூட்ட சொல்றாங்கன்னு வச்சுப்போம். நமக்கு கூட்டல் நார்மலா நமக்கு தெரியுதுன்னா அஞ்சு அஞ்சு எந்த நம்பர் கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ண போறோம், நாற்பத்தஞ்சு முப்பத்தி நாலு கூட்ட சொல்றாங்கன்னா நம்ம கூட்ட போறோம். ஏன்னா நமக்கு பேசிக்கான கூட்டுற கான்செப்ட் தெரியும். அதே மாதிரி தான் இந்த கான்செப்டையும் நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அவங்க எப்பேற்பட்ட கேள்வி வேணாலும் கேட்கட்டும், நம்மளால கண்டிப்பா விடையளிக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாலேஜை கெயின் பண்ணுங்க. அவுட் சோர்ஸே நம்ம படிச்சாலும் அதில் இருக்கிற தகவல்களை உள்வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அது மட்டும்தான் நமக்கு கை கொடுக்கும். ஸோ நண்பர்கள் இருக்கிற டேட்டாஸ் எழுதி வச்சுக்கோங்க, புரிஞ்சு படிங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது எடுத்து ரிவிஷன் பண்ணுங்க, போதும். ரொம்பலாம் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்க தேவையில்லை, இதுவே நமக்கு போதுமானது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம திணையை பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி.